புதுதில்லி, ஜூன் 1 அன்று நமது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் தோழர் சீதாராம் யெச்சூரி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அதில் இரண்டாம் அலைவரிசை அலைக்கற்றை ஏலத்தில் முறைகேடு நடந்தது தொடர்பான குற்றச்சாட்டில் அமைச்சர் ஆ ராசாவுக்கு எதிரான ஆதாரத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் சீதாராம் யெச்சூரி வெளியிட்டார். இந்த விவகாரத்தில் அரசுக்கு 1.9 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். 2G ஏல நடைமுறைகளில் நிலவிய முரண்பாடு தொடர்பாக தொலைத்தொடர்பு துறைக்கு மூத்த தணிக்கை அதிகாரி ராஜேந்திரகுமார் விளக்கம் கேட்டு அனுப்பிய நோட்டீஸின் நகல்களை புதுதில்லியில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற சந்திப்பின் போது செய்தியாளர்களிடம் அவர் வழங்கினார். இது தொடர்பான விசாரணை முடியும் வரையிலாவது அமைச்சர் ஆ ராசாவை அமைச்சரவையில் இருந்து மன்மோகன் சிங் விலக்க வைக்க வேண்டும் எனவும் யெச்சூரி வலியுறுத்தினார். ஊரெல்லாம் இதே பேச்சுதான். spectrum என்கிறார்கள் சிலர், 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு என்கிறார்கள் வேறு பலர். எப்படி அழைத்தால்தான் என்ன? ஒட்டுமொத்த இந்தியாவையே சூறாவளியாக சுட்டடிக்கும் விஷயம் எது என்று கேட்டால் அது 2G ஆகத்தான் இருக்கும். கூகுள் இணையதளத்தில் 2G என உள்ளிட்டு தேடினால் நொடிக்கும் குறைவான நேரத்தில் கோடிக்கணக்கான தகவல்கள் வந்து கொட்டுகின்றன. கூகுளில் இந்திய நடிகர் ஷாருக் கானை விடவும் 2G 29 மடங்கு பிரபலம், ரஜினிகாந்தை விட 17 மடங்கு. 2G எந்த அளவுக்கு பிரபலமோ அந்த அளவுக்கு ஊழலிலும் 2Gயை விஞ்ச எதுவும் இல்லை போலிருக்கிறதே. 1.76 லட்சம் கோடி என்கிற பெரிய தொகையை எண்ணில் எழுதி கூட்டி பாருங்கள், தலையை சுற்றும். இப்படி மலைப்பை ஏற்படுத்தும் விஷயத்தை பற்றித்தான் பிரதமரிடம் நாடு கேட்கிறது, ஐயா 2G பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்று. பிரதமர் அசைந்து கொடுப்பதாக இல்லை. இங்கே மின்னஞ்சலிலும் SMSிலும் பரபரப்பான விவாதமாகிக் கொண்டிருக்கும் ஒரு விவகாரம் பற்றி பிரதமர் மௌனம் சாதிக்கிறார். ஒரு வழியாக தனது மௌனத்தை கலைத்து அவர் ஏதாவது கருத்து தெரிவிக்கிறார் என்றால் என்னத்தான் சொல்வார்? எனக்கு தெரிந்த 2G என்பது சோனியாஜியும் ராகுல்ஜியும் தான் என்று சொன்னால் கூட வியப்பில்லை. இதைவிட வேதனையான இன்னொரு விஷயம் இருக்கிறது. அதை நினைத்தால் சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. மன்மோகன் சிங் 100 விழுக்காடு நேர்மையானவர் என்று கடந்த 24ஆம் தேதி அவருக்கு அக்மார்க் சான்றிதழ் வழங்குவது யார் தெரியுமா? சோனியா காந்தி தான்.
சோனியா காந்தி தான், வேறு யார்? அத்தோடு விட்டாரா என்றால் அதுதான் இல்லை. நான் ஊழலை பொறுக்காதவள் என்று ஒரு அண்டப்புழுகளையும் அடுத்த நாளே அவிழ்த்து விட்டார். என்ன கொடுமை! சோனியாவிடமிருந்து மன்மோகனுக்கு நற்சான்று. இதைவிட பிரதமரை இழிவுபடுத்தும் வேறொரு செயல் இருக்க முடியுமா என்று யாரும் அதிர்ச்சி அடையாதீர்கள். இது எதிர்பார்த்ததுதான். 5 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு கதை இருக்கிறது. சோனியாவின் இத்தாலிய நண்பர் ஒட்டாவியோ குவாத்ரோச்சியை மன்மோகன் சிங் காப்பாற்றிய கதை அது. இங்குள்ள சிபிஐ போல ஸ்வீடனில் தேசிய புலனாய்வு அமைப்பு ஒன்று இருக்கிறது. ஸ்டென் லிஸ்டோம் என்பவர் அதன் தலைவராக இருந்தார். அவர்தான் போபாஸ் ஊழல் குறித்து விசாரித்தவர். 6/4/1998 அவுட்லுக் இதழில் வெளியான அவரது பேட்டியில் போபஸிடம் இருந்து மிஸ்டர் கியூவின் நிறுவனங்கள் பெருந்தொகையை பெற்றது எப்படி என சோனியா விளக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். யாரோ ஒருவர் பணம் பெற்றது பற்றி சோனியா ஏன் விளக்கம் அளிக்க வேண்டும்? அதுதானே கேட்கிறீர்கள். காரணம் இருக்கிறது. போபஸுக்கு மிஸ்டர் கியூவை அறிமுகப்படுத்தியவரே சோனியா காந்தி தானே. 6 ஆண்டுகளுக்கு பிறகு 8/4/2004 போபஸ் ஊழல் பற்றி சோனியாவிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்று லின்ஸ்டோம் மீண்டும் எழுதினார். அதற்கு அனுமதி வழங்காமல் காப்பாற்றியவர் இப்போது சோனியா காந்தியால் அப்பழுக்கற்றவர் என்று நற்சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கும் திருவாளர் மன்மோகன் சிங் தான். சோனியாவின் சர்டிபிகேட்டுக்கு காரணம் இப்போது புரிகிறதா? இந்த ஊழலில் கமிஷன் கொடுத்த போபஸ் நிறுவன மேலாண் இயக்குனர் மார்டின் ஆட்போ தனது நாட்குறிப்பில் காந்தி ட்ரஸ்ட் வழக்கறிஞரை தாம் சந்தித்தது பற்றி எழுதியிருக்கிறார். போபஸ் ஊழலில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தும் மிகப்பெரிய ஆவணம் இது. ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த மிஸ்டர் கியூ இறுதியாக இந்தியாவுக்கு வந்தபோது ஒரு திருடனைப் போல்தான் நடந்து கொண்டார். அவர் மீதான புகார்களுக்கு ஆதாரங்கள் கிடைத்த நிலையில் 1993ஆம் ஆண்டு நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டார். அப்போது பிரதமராக இருந்த PV நரசிம்மராவுக்கு சோனியா கொடுத்த நெருக்கடிதான் இதற்கு காரணம் என்பது உலகறிந்த ரகசியம். 1999இல் மிஸ்டர் கியூவுக்கு சோனியா வெளிப்படையாக ஆதரவளித்தார். கியூ ஒரு அப்பாவி, அவர் மீது வேண்டுமென்றே பாஜக அரசு பழி போடுகிறது என்றார். 10 ஆண்டுகள் கழித்து கியூவை தொந்தரவு செய்ததற்கான மன்மோகன் சிங் அரசு சோனியாவிடம் வாங்கி கட்டி கொண்டது. போபஸ் ஊழலில் முக்கிய குற்றவாளியான கியூவை ஒவ்வொரு கட்டத்திலும் சோனியா தொடர்ந்து காப்பாற்றினார். சட்ட சிக்கல்களிலிருந்து தப்புவதற்கு மன்மோகன் சிங் அனுமதித்தார். இப்படி பல வகையிலும் போபஸ் ஊழலில் சந்தேக நிழலில் படிந்த சோனியா இப்போது காங்கிரஸ் கட்சியின் தலைவர்.
தேசிய ஆலோசனை குழுவின் தலைவர். அவர் சொல்கிறார், ஊழலை நான் பொறுப்பதில்லை என்று. மன்மோகனுக்கு நற்சான்று வேறு. இது இரட்டை சோகம் இல்லையா? எதற்காக இந்த போபஸ் பின்னணி எல்லாம் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த பின்னணியை மனதில் வைத்துக் கொண்டு மேலே படியுங்கள், புரியும். கடந்த சில மாதங்களில் ஊழல்களின் சுனாமி நம்மை பலமுறை தாக்கியிருக்கிறது. அதில் முதலாவது 2G spectrum விற்பனையில் 1.76 லட்சம் கோடி கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம்தான். சோனியாவால் திருவாளர் பரிசுத்தம் என சான்றளிக்கப்பட்ட மன்மோகன் சிங் தான் இந்த கொள்ளைக்கு அனுமதி அளித்தவர். 2G ஊழல் குறித்த விசாரணை கோரிய சுப்பிரமணிய சுவாமியின் மனுவை கோப்பில் தூங்க வைத்த திருவாளர் பரிசுத்தம் இப்போது அது பற்றிய சட்ட பிரச்சனைகளை பேசி சட்டத்தின் பிடியிலிருந்தும் தனது தார்மீக கடமையிலிருந்தும் ஓடி ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறார். ராசாவை தொலைத்தொடர்புத்துறையின் அமைச்சராக்கும் விவகாரம் தொடர்பாக நீரா ராடியாவுடன் அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் தொழிலதிபர்கள், பத்திரிகையாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் பேசிய உரையாடல்கள் வெளியே கசிந்திருக்கிறது. 8,000 கோடி மோசடி நடந்திருக்கும் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி ஊழல், 600 கோடி ஊழல் நடந்த மும்பை ஆதர்ஷ் வீட்டு வசதி ஊழல், இப்படி ஊழல் சுனாமிகள் இந்தியாவை விழுங்கிவிடும் ஆபத்தான நிலைமை. இவை அனைத்தையும் சேர்த்தால் சுமார் 1.85 லட்சம் கோடி வருகிறது. நமது நாட்டின் மொத்த பட்ஜெட்டில் இது 18.5%. இவ்வளவு பெரிய ஊழலுக்கிடையே எடியூரப்பாவின் நில ஒதுக்கீடு ஊழல் காங்கிரசுக்கு கிடைத்த ஆறுதல். நீ மட்டும் என்ன ஒழுங்காம் என்று திருப்பி கேள்வி கேட்க கிடைத்த வாய்ப்பு. காங்கிரஸ் கட்சி சம்பந்தப்பட்ட 1.86 லட்சம் கோடி ஊழலுடன் ஒப்பிட்டால் அது வெறும் கொசுறுதான் என்றாலும் ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்கும் தார்மீக உரிமையை பாரதிய ஜனதா கட்சி இழந்துவிட்டது. அதை காங்கிரஸ் பயன்படுத்திக் கொள்கிறது. நாம் முன்னே குறிப்பிட்ட முறைகேடுகளின் பட்டியலில் உள்ளவை 2G ஊழல் தொடர்பானது. இந்த ஊழலில் நாட்டுக்கு 67,000 கோடியிலிருந்து 1.76 லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தலைமை தணிக்கை கணக்கு அதிகாரி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். 2G அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் முறைகேடு நடந்திருப்பதும் அரசுக்கு பேரிழப்பு என்பதும் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அது எப்படிப்பட்ட ஊழல் என்பது தெரியும் போதுதான் தலைச்சுற்றல் ஏற்படுகிறது. spectrum என்று அழைக்கப்படும் அலைக்கற்றை என்பது ஒரு வகையான மின்காந்த அலையை குறிப்பது. செல்போனில் பேசுவதற்கும் SMS அனுப்புவதற்கும் கணினிகளை இணைப்பதற்கும் spectrum பயன்படுகிறது. இது நாட்டின் சொத்து. 2001 நிர்ணயிக்கப்பட்ட விலையில் 2008ஆம் ஆண்டு இதை விற்பனை செய்து நாட்டுக்கு இழப்பு ஏற்படுத்தியதுடன் ஒரு சிலர் லாபம் ஈட்டியதுதான் இந்த மோசடியின் பின்னணி. 2001க்கும் 2008க்கும் இடைப்பட்ட 8 ஆண்டுகளில் பணவீக்க வேறுபாடு மட்டுமே இழப்பு அல்ல, நகருக்கு நடுவே 2001ஆம் ஆண்டு வாங்கிய நிலத்தை அதே விலைக்கு 2008ஆம் ஆண்டில் விற்பதை போன்றுதான் அன்றைய முறையை பின்பற்றி அதே விலை நிர்ணயத்தில் இப்போது அலைக்கற்றை ஒதுக்கீட்டை செய்திருப்பது. 2008ஆம் ஆண்டில் மட்டுமே பங்குச் சந்தையில் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் பங்குகள் 20 மடங்கு உயர்ந்தன என்றால் 8 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கும் என கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். தனது செயலை நியாயப்படுத்தும் ஆ ராசா 2001ஆம் ஆண்டில் விலையிலேயே 2003ஆம் ஆண்டில் spectrum ஒதுக்கீடு செய்தை சுட்டிக்காட்டுகிறார். அதாவது தனது செயலை நியாயப்படுத்த முன்னாள் அமைச்சர் ஆ ராசா முன்வைக்கும் நொண்டி வாதம் இது. 2003ஆம் ஆண்டில் இந்தியாவில் 1000 பேருக்கு 5 பேர் தான் செல்போன் வைத்திருந்தார்கள். மொத்தமே தொலைபேசி வைத்திருந்த இந்தியர்களில் 1.3 கோடி பேர்தான். 2006ஆம் ஆண்டு வரை தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாம் பெரும் நஷ்டத்தையே சந்தித்து வந்தன. அரசு உதவிக்கு ஏங்கி கிடந்தன. ஆனால் 2003க்கும் 2008க்கும் இடையே நிலைமை மாறியது. தொலைபேசி வைத்திருப்போரின் எண்ணிக்கை 14 மடங்கு உயர்ந்தது. தொலைத்தொடர்பு வருவாய் 4 மடங்கு அதிகமானது. அந்த துறையின் பங்குகள் 4.4 மடங்கு உயர்ந்தன. 2001இல் செல்போன் வைத்திருந்தோரின் எண்ணிக்கை வெறும் 30 லட்சம் தான். அது 2003இல் 1.3 கோடியானது. 2008ஆம் ஆண்டில் அதுவே 18 கோடியானது. இப்பொழுது 68.8 கோடி. 2003ஆம் ஆண்டை காட்டிலும் 53% அதிகம். 2003ஆம் ஆண்டில் 48,000 கோடியாக இருந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் வருவாய் 2008ஆம் ஆண்டில் 1.69 லட்சம் கோடி. தொடர்பு துறை எந்த அளவுக்கு வளமானதாக மாறியிருக்கிறது என்பதையும், அந்த துறையில் தொழில் செய்யும் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு லாபம் பெறுகின்றன என்பதையும் இந்த விவரங்களின் மூலம் புரிந்து கொள்ள முடியும். அதனால் 2008ஆம் ஆண்டில் spectrum என்பது 2003ஆம் ஆண்டை காட்டிலும் பல மடங்கு மதிப்புடையதாக மாறியிருக்கும். அதை பெறுவதில் நிறுவனங்களுக்கு இடையே கடும் போட்டி இருந்திருக்கும் என்பதை சொல்லியா தெரிய வேண்டும். இந்தியாவில் செல்போன் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 2013-13ஆம் ஆண்டில் 99.3 கோடியாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால் ஸ்பெக்ட்ரத்தின் மதிப்பு பற்றி வேறென்ன சொல்ல?
2007 செப்டம்பரில் புதிய spectrum ஒதுக்கீட்டு உரிமம் குறித்து கொள்கை அறிவித்தார் அன்றைய அமைச்சராக இருந்த ஆ. ராசா. இது தொடர்பாக விண்ணப்பித்த கடைசி தேதி அக்டோபர் 1 என செப்டம்பர் 24ஆம் தேதி அறிவித்தார். ஆனால் அவரே ஒரு வாரம் கழித்து செப்டம்பர் 25 தேதிக்கு பிறகு வந்த விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று இன்னொரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிட்டார். அதாவது ஒரே நாள் அவகாசத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டுமே உரிமம் வழங்கப்படும் என்று பொருள். எப்படி இருக்கிறது கதை? அப்படியும் பலர் விண்ணப்பித்திருப்பதால் தனக்கு வேண்டப்பட்டவர்களை தவிர ஏனையோரை தட்டி கழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது. அதன் பிறகு 100 நாட்கள் கழித்து ஜனவரி 10ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு அவரிடமிருந்து திடீரென்று ஒரு அறிவிப்பு பறந்தது. spectrum உரிமம் தொடர்பாக செப்டம்பர் 25ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்தவர்கள் அனைவரும் தங்களது பிரதிநிதிகளை உடனடியாக அன்றைய தினமே மதியம் 3:30க்குள் அனுப்பி spectrum ஒதுக்கீடு தொடர்பான அரசின் ஒப்புதலை பெற்று அன்று மாலைக்குள் உரிய தொகையை செலுத்த வேண்டும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. எப்படி இருக்கிறது பாருங்கள் ஆராசாவின் முறையான ஒதுக்கீட்டுக் கொள்கை. இதற்கு பெயர்தான் முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்பதாம். இந்த அறிவிப்பை அடுத்து டெல்லி தொலைத்தொடர்பு அமைச்சக அலுவலகத்தில் ஒரே தள்ளு முள்ளு. வரிசையில் முதலில் வருவதற்கு கடும் போட்டி இருக்காதா பின்னே? முதலில் வரும் சிலருக்கே மட்டும் உரிமம் வழங்கப்படும் என்றால் நிறுவனங்கள் முண்டியடித்துக் கொண்டு ஓடி வராமல் இருக்குமா? மொத்தம் வந்த 574 விண்ணப்பங்களில் 454 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. ஏன் நிராகரிக்கப்பட்டது என்று தெரியாமல் பல விண்ணப்பதாரர்கள் திகைத்தனர். உண்மையில் என்ன நடந்தது என்பது தேர்வான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும்தானே தெரியும். இது பற்றிய CAG அறிக்கை தெளிவான நடந்தேறிய நாடகத்தை பிட்டு பிட்டு வைத்து விட்டது. 13 விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பு வெளியாவதற்கு முந்தைய நாளில் எடுக்கப்பட்ட வங்கி வரைவோலையுடன் தயாராக இருந்தன என்று குறிப்பிடுகிறது அந்த அறிக்கை. அதாவது அந்த 13 பேருக்கு முன்பே தகவல் தெரிந்திருக்கிறது. 1 ரூபாயா 2 ரூபாயா? பல கோடிக்கணக்கான வங்கி வரைவோலையுடன் வங்கி உத்தரவாதத்துடன் தேவையான ஆவணங்களோடும் ஒரு சில நிறுவனங்கள் தயாராக வந்திருந்தன என்றால் அது எப்படி சாத்தியம்? காசோலையை மாற்றுவதற்கே அரை நாள் வேண்டும் என்கிற நிலைமையில் இவர்கள் முன்தேதியிட்ட வங்கி வரைவோலைகளுடன் தயாராக வந்திருந்தார்கள் என்றால் எல்லாமே முன்கூட்டியே திட்டமிட்ட சதியல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? உண்மையில் பல மாதங்களுக்கு முன்பே விவகாரம் தொடங்கிவிட்டது. ஆ. ராசாவிடம் spectrum ஒதுக்கீட்டு முறையை நிராகரித்த பிரதமர் வெளிப்படையாக நடந்து கொள்ளும்படி 2007 நவம்பரில் வலியுறுத்தியிருக்கிறார். சில மணி நேரங்களிலேயே அதற்கு பதிலளித்த ராசா முந்தைய அரசுகளின் கொள்கைப்படியே தாம் நடந்து கொள்வதாக பதிலளிக்கிறார்.